Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ஒரு வழியாக இங்கே சரவணனும் தங்கமயிலும் அங்கே போய் தன்னுடைய திருமணத்தை பதிவு செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே தங்கமயில் யோசிக்கிறாங்க, நல்ல வேலை இங்கே சரவணன் மாமா என்னுடைய ஐடியை நானே வச்சுக்கிறதுக்காக ஒத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அதை கேட்கவும் இல்லை. ஆனால் இனி ரொம்பவே உஷாராக இருக்கணும். இந்த ஐடி கார்டை நான் யாருக்கும் தெரியாமல் மறைச்சி வைக்கணும். சரவணன் மாமாவுக்கு இந்த ஐடி கார்டில் இருக்கிற என் வயசை பற்றி என்றைக்கும் தெரியவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க தங்கமயில். அந்த சமயம் அங்கே வந்த ராஜியும் மீனாவும் தங்கமயில் கிட்ட கேட்குறாங்க, அக்கா என்னக்கா நீங்கள் எப்பயுமே எதை பற்றியே யோசனை பண்ணிகிட்ருக்கீங்க? உங்கள் ஐடி கார்டை கொஞ்சம் காட்டுங்கக்கா, நீங்கள் அதில் எப்படி இருக்கீங்கன்னு பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மீனாவும் ராஜியும். இங்கே தங்கமயில் யோசிக்கிறாங்க, இந்த மீனாவுக்கு என் மேலே ஏற்கனவே ரொம்ப சந்தேகம், அதனால தான் கேட்குறாங்க போல். இதில் நான் இவங்களை நம்பி இதை கொடுத்தேன்னா அப்புறம் என்னை பற்றின விஷயங்கள் எல்லாமே மீனா மூலமாக வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வந்துடும். நான் கொஞ்சம் அம்மா சொன்ன மாதிரியே உஷாராக இருந்தால் தான் இந்த வீட்டில் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய முடியும்னு சொல்லிட்டு, இல்லை மீனா இன்னொரு நாள் நான் கண்டிப்பாக காட்டுறேன், ஆனால் இப்போ வேண்டாம் மீனா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே மீனா நினைக்கிறாங்க, நாம் என்ன பெருசாக கேட்டுட்டோன்னு அக்கா இப்படி உடனே பயத்தோட ரூமுக்கு போகிறாங்க, ஏதோ உண்மையை மறைக்கிறாங்க, நாம் சந்தேகப்பட்டது எல்லாமே சரியாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இங்கே மீனாவும் அவங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. ரூமில் இருக்க தங்கமயில் யோசிக்கிறாங்க, இங்கே மீனா கிட்டையும் ராஜிக்கிட்டையும் வீட்டில் உள்ள யாருமே பேசாமல் இருந்தப்ப நான் தான் எல்லார்கிட்டையும் பேசி புரிய வச்சு மீனாவையும் ராஜியவும் ஏற்றுக்க வச்சேன். அப்படி இருக்கும்போது இந்த மீனாவும் ராஜியும் மட்டும் ஏன் என் மேலே எப்போ பார்த்தாலும் சந்தேகப்படுறாங்க, என்னை எல்லார்கிட்டையும் மாட்டி விடணும்னு எதுக்காக நினைக்கிறாங்க? நான் இவங்களை ரொம்ப நல்லவங்க நினச்சது எல்லாமே ரொம்ப பெரிய தப்பாக போச்சு. அம்மா சொன்னது தான் சரி, மீனாவையும் ராஜியவும் நம்ம கிட்டேயே சேர்க்கக்கூடாது, அவங்கள அவங்க இடத்துல வச்சாதான் சரிப்பட்டு வரும். இப்போ இந்த ஐடி கார்டை கேட்ட மீனா அதில் என்னுடைய வயசை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வீட்டில் எல்லார்கிட்டையும் சொன்னால் என் நிலைமை என்ன ஆகுறது? மீனா வேணும்னே தான் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. எப்படியாவது மீனா ராஜியை சும்மா விடவே கூடாது, ஏதாவது செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க தங்கமயில். இங்கே எப்பயும் போல கடக்கணக்கு எல்லாத்தையுமே பாண்டியன் பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே வந்த அரசி, என்னப்பா நீங்கள் என்கிட்ட சொன்னால் நான் உங்களுக்கு உதவி செய்வேன்ல, நீங்கள் மட்டும் ஏன்ப்பா தனியாக இருந்து இவ்வளோ வேலையும் செஞ்சிட்ருக்கீங்கன்னு சொல்லும்போது பாண்டியன் சொல்கிறாரு, இல்லைப்பா அரசி, நீ இப்போ உன்னுடைய காலேஜ் எக்ஸாமுக்காக படிச்சுட்ருக்க, உன்னை வந்து தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு தான்ப்பா நானும் என் வேலையை பார்த்துட்ருக்கேன். ஆமாம் அரசி, நீ இப்போ நேரம் இருந்தால் எனக்காக இந்த கணக்கெல்லாம் பார்த்து தரியா, ஏற்கனவே நிறைய பேருக்கு பணம் கொடுக்க வேண்டியது இருக்குப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்பா சொல்லுங்கப்பா, நான் எழுத எழுத ஒவ்வொரு விஷயத்தையும் நான் சீக்கிரமாகவே கணக்கு பார்த்து சொல்லிடுறேன் அப்படின்னு பாண்டியன் ஒவ்வொரு விஷயத்தையுமே சொல்கிறாரு. யாருக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணும், யார்கிட்ட இருந்து பணத்தை வாங்கியிருக்காருன்னுட்டு எல்லாத்தையுமே கணக்கு எழுதிட்டு இருக்காங்க இங்கே அரசி. இங்கே கணக்கு பார்த்த அரசி, அப்பா போன மாதமே 1000 ரூபா கம்மியாகுது கடைக்கணக்கில் இருந்து, இந்த மாதம் இதையெல்லாம் எண்ணி பார்க்கும்போது உங்கள் அக்கௌண்ட்ல இருந்து 10,000 ரூபா கம்மியாக இருக்குப்பா. அது எப்படிப்பா இருக்க முடியும்? நீங்கள் ஒரு வேளை சொன்னதில் ஏதாவது தப்பு இருக்காப்பா அப்படின்னு கேட்க, இல்லையேப்பா நான் கரெக்டாக தான் சொல்லிகிட்ருக்கேன். போன மாதமே நீ சொன்ன ஏதோ 1000 ரூபா கம்மியாகுதுன்னுட்டு நான் தான் அது எதையுமே பெருசாக எடுத்துக்கல. நம்ம கடையில் இங்கே வாங்க வர எல்லாருமே அக்கௌண்ட்டில் பணம் அனுப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க, எல்லாம் சரியாக தான் இருக்கும்னு பார்த்தா அக்கௌண்ட்டில் வேற 10,000 ரூபா கம்மியாக இருக்குன்னு சொல்கிறியேப்பா, இது எப்படி வந்து குறைய வாய்ப்பே இல்லையே, நான் யாருக்கும் பணத்தை எடுத்து கொடுக்கவும் இல்லையே. அப்படி இருக்கும்போது வரவங்க எல்லாரும் பணத்தை போட்டுட்ருக்காங்கன்னா பணம் அதிகமாக தானே ஆகணும் அரசி, பணம் எப்படி கம்மியாச்சு அப்படின்னு சொல்லி சந்தேகமாக பாண்டியன் கேட்குறாரு. இங்கே அரசியும் மொத்தம் 11,000 ரூபா கம்மியாக இருக்குப்பா, நீங்கள் தான் சொல்லணும்னு சொல்ல இங்கே பாண்டியன் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்னப்பா அரசி இப்படி வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உழைக்கிற பணம் எல்லாமே கம்மியாயிட்டே போனால் யார் என்ன சொல்கிறது, இது எப்படி கம்மியாச்சுன்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்ற மாதிரி உட்காந்துட்ருக்க அந்த பக்கமாக வந்து பழனிக்கிட்டே கேட்குறாரு. இங்கே பழனியும் என்ன மச்சான் சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் தூங்குவீங்கன்னு பார்த்தா நீங்கள் என்னவோ இவ்வளோ நேரமாக கணக்கு வழக்கு பார்த்துட்ருக்கீங்கன்னு சொல்ல, ஆமாம் பழனி, கடையில் நீ செந்தில் சித்தப்பான்னு 3 பேரும் தானே இருக்கீங்க, கடையோட எல்லா விஷயத்தையும் நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்க, கடையில் பணம் கம்மியாகிட்டே போதே என்ன விஷயம்னு கேட்க, அது எப்படி மச்சான் பணம் கம்மியாகும், நாங்கள் அதுவும் இருக்கும்போது எங்கள் மேலேயே சந்தேகப்படுறீங்களா, எங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா மச்சான்? அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது, எப்பயும் போல் அரசி ஏதாவது தப்பு விட்டுருப்பாளா இருக்கும்னு சொல்ல, இங்கே அரசியும் இல்லை மாமா நான் சரியாக தான் வந்து கணக்கு பார்த்துருக்கேன், போன மாதமே சொன்னேன் யாரும் அதை வந்து கேட்கவே இல்லை, இந்த மாதம் அப்பாவோட அக்கௌண்ட்லேருந்து 10,000 ரூபா கம்மியாக இருக்குமாமா, அப்போனா அப்பா கண்டிப்பாக கேட்க தானே செய்வாங்க அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்து நிற்கிறாங்க. உடனே கோமதியும் என்னாச்சுங்க ஏன் இவ்வளோ சத்தமாக பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, இல்லை கோமதி வர வர ஏதோ கடையில் பிரச்சனை நடக்குது, கடையோட கல்லாலேருந்து 1000 ரூபாயும் காணும், இங்கே ஏன் அக்கௌண்ட்லேருந்து 10,000 ரூபா ரொம்ப கம்மியாக இருக்குது, நான் எதையும் எடுத்து செலவு பண்ணவும் இல்லை, அப்படி இருக்கும்போது எப்படி பணம் கம்மியாச்சுன்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு பேசும்போது ஒரு பக்கம் செந்தில், இன்னொரு பக்கம் கதிர், பழனின்னு எல்லாருமே யோசிக்கிறாங்க. இப்போ தான் மச்சானுக்கு தெரிய வந்திருக்கு பணம் வந்து காணாமல் போயிருக்கு, யாரோ எடுத்திருக்காங்கன்னுட்டு, வசமாக இந்த கதிரும் செந்திலும் மாட்டிக்க போகிறாங்க அப்படின்னு பழனி பார்த்துக்கிட்டே இருக்காரு. இங்கே எப்படி பணம் காணாமல் போச்சுன்னு தெரியலையேன்னு பேசிகிட்டு இருக்கும்போது தான் இங்கே வந்து செந்தில் யோசிக்கிறாரு, அப்பா ஒரு வேளை கண்டுபிடிச்சிருவாரோ, கதிர் மேலே தப்பு இருக்குன்னு அப்பா தெரிஞ்சால் சும்மா விடவே மாட்டாரே அப்படின்னு யோசிக்கும்போது அப்போ தான் இங்கே வந்து சரவணன் யோசிக்கிறாரு, ஒரு வேளை அப்பா கடை பணத்தையும் அப்பா அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தையும் கதிர் தான் எடுத்து எனக்கு அங்கே நான் வெளியூர் போயிருந்தப்ப ஹோட்டலில் தங்குறதுக்காக அனுப்பி வச்சிருப்பானோ, அதனால தான் இத்தனை நாள் அந்த பணத்தை யார்கிட்ட வாங்கினேன், நான் எப்படியாவது பணத்தை திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லும்போது கூட கதிரும் செந்திலும் என்கிட்ட எதையுமே சொல்லாமல் இருந்தாங்களோ, அப்பா பணத்தையே அப்போ எனக்கு எடுத்து அனுப்பி வச்சிருக்காங்கன்னு சொல்லி இன்னொரு பக்கம் இங்கே சரவணனும் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. இந்த விஷயம் அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சா அம்புட்டு தான், இன்னைக்கு என்ன பெரிய பிரச்சனை நடக்க போதோ தெரியலையே, ஏற்கனவே அங்கே வெளியூரில் போய் நாங்கள் ஹோட்டலில் தங்கினதுக்கு இம்புட்டு பணம் ஆச்சுன்னு நான் யார்கிட்டையுமே சொல்லலை, இந்த பிரச்சனையால் எல்லா உண்மையும் வெளியில் வந்துடும் போலயே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாண்டியன் ரொம்பவே கோவமாக செந்தில்கிட்ட, என்ன செந்தில் இம்புட்டு விஷயம் நான் கேட்டுட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு அமைதியாக நிற்கிற, ஏன் மீனாவுக்கு ஏதாவது தேவைன்னு என் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுத்து கொடுத்துட்டியா? இல்லை கடை கணக்கில் வந்து நான் கண்டுபிடிக்க மாட்டேன்னு சொல்லி கல்லாலேருந்து பணத்தை எடுத்து கொடுத்துட்டியா அப்படின்னு செந்தில் பக்கம் திரும்பி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க மீனாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. இந்த கதிர் தான் பணத்தை எடுத்தான். அப்படி இருக்கும்போது கதிர்கிட்ட கேட்கல, இந்த மயிலக்கா சொகுசாக அங்கே வந்து தங்குறதுக்காக தான் பணத்தை அனுப்பி விட்டாங்க. இந்த உண்மையை எல்லாரும் மறைச்சாங்க. இப்போ மாமா ஏன் வீட்டுக்காரர்கிட்ட இப்படி கேள்வி கேட்குறாங்களே, அவமானப்படுத்துகிறாங்களேன்னு சொல்லி மீனாவும் பார்த்துட்டு இருக்காங்க. கதிர் யோசிக்கிறாரு, அண்ணனும் அண்ணியும் அங்கே வெளியூரில் ஹோட்டலில் தங்குறதுக்காக பண தேவை இருந்தது, நான் தான் அப்பாவோட பணத்தை எடுத்து அனுப்பிவிட்டேன். ஆனால் இப்போ அப்பா என்னடானா செந்தில் அண்ணன் மேலே சந்தேகப்பட்டு கேள்வி கேட்குறாங்களே, அண்ணன் நான் தான் பணத்தை எடுத்தேன்னு ஒத்துக்கிட்டா அப்பா சும்மாவே விட மாட்டாங்க, செந்தில் அண்ணனை வெளுத்து வாங்கிடுவாங்க, எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திடுவாங்களே, ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு யோசிக்கும்போது அங்கேருந்த தங்கமயில் எதை பற்றியுமே யோசிக்காம, மாமா எனக்கு என்னவோ கதிர் தம்பி மேலே தான் ரொம்ப சந்தேகமாக இருக்குது. நீங்கள் செந்தில்கிட்டையும் இங்கே செந்தில் பழனி மாமா பழனி சித்தப்பா கிட்டையும் கேள்வி கேட்காம கதிர்கிட்ட இதை பற்றி கேட்டால் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு பக்கம் ராஜுக்கு ரொம்ப கோவம் வருது. மயிலக்கா அது என்ன மாமா கிட்ட கதிரை பற்றி போட்டு கொடுக்குறாங்க, இப்போ என்ன இவங்களுக்கு தெரியும்னுட்டு முன்னாடி வந்து இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி ராஜி ரொம்ப கோவமாக தங்கமயில பார்க்குறாங்க. இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே இந்த தங்கமயில் அவளுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க இங்கே சரவணன் யோசிக்கிறாரு, இந்த பணத்தை நமக்காக தான் வந்து அனுப்பி விட்டுருக்காங்க என் தம்பிங்க, அது தெரியாமல் இந்த தங்கமயில் வேற இப்படி எங்கள் அப்பா கிட்ட வேற இந்த விஷயத்தெல்லாம் பற்றி சொல்லிட்டு இருக்காளே, இது கூட கொஞ்சம் புரிஞ்சுக்காம பேசுகிறாளே தங்கமயில் அப்படின்னு சொல்லி இங்கே சரவணனும் யோசனை பண்ணிட்டு இருக்க. தங்கமயில் இப்படி சொன்ன உடனே பாண்டியனும், ஆமாப்பா நானும் இதை கதிர்கிட்ட கேட்காம இருந்துட்டேன் பாரு, ஏன்னா அவன் எப்பயுமே கடை பக்கம் வரமாட்டான், வந்தா ஏதாவது ஒரு பிரச்சனையை செய்யாம போக மாட்டான், இவன் மேல எனக்கு சந்தேகம் இருந்துச்சு, போன தடவையே நான் கேள்வி கேட்டதுக்கு ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டாங்க, ஆனால் இந்த தடவை நான் வீட்டில் இருக்க யாரையும் சும்மா விட போகிறதே இல்லை, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் இப்படி வீணாக போகிறதா? ஆமாம் கதிர், அதான் உங்கள் அண்ணியே உன் மேலே சந்தேகப்பட்டு கேள்வி கேட்குறாளே, இப்பயாவது வாயை திறந்து உண்மையை சொல்லு, என் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுத்தியா? எனக்கு அக்கௌண்ட்லேருந்து பணம் எப்படி எடுக்கிறது போடுறதுன்னு கூட தெரியாது. அப்படி இருக்கும்போது அப்பா இதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாருன்னு நினச்சி இது எல்லாத்தையும் நீ தான் செஞ்சிருப்பேன்னு நானும் நினைக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் ரொம்பவே கோவமாக கதிர் பக்கம் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்த கோமதியும், என்னங்க நீங்கள் அந்த தங்கமயில் தான் வீட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கானா, நீங்கள் நம்ம பையன்களை சந்தேகப்படுறதா? நீங்கள் தான் ஏதாவது கணக்கை தப்பாக பார்த்துருப்பீங்க. ஏ அரசி, ஒழுங்கா கணக்கு பார்க்க தெரிஞ்சா பாரு, அப்படி இல்லைன்னா நீ செய்கிற ஒவ்வொரு தப்பால உன் அண்ணன்க உன் அப்பா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாங்க, இது கூடவா தெரியாம இருக்க அப்படின்னு சொல்ல, அம்மா நான் எல்லாத்தையும் சரியாதாம்மா பார்த்தேன், ஆனால் தங்கமயிலா நீ எதுக்காக கதிரண்ண மேலே அப்படி சொல்கிறாங்கன்னு தான் எனக்கு ஒன்றுமே புரியல, நீ அவங்கள கேள்வி கேட்காம என்னென்னமா திட்டிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க அரசி. இங்கே கோமதியும், என்ன தங்கமயிலு மறுபடியும் உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியா? உன் ரூமில் போய் ஒழுங்காக உன் ரெஸ்ட் எடு, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் திட்டு வாங்குறதுக்காக நீ ஏதாவது சொல்லிட்டு இருக்காத, உனக்கு எல்லாம் தெரியுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் இல்லத்த, எனக்கு என்னவோ கதிர் தம்பி மேலே சந்தேகம், அதனால தான். ஏன்னா மாதம் மாதம் மாமாவுக்கு 10,000 ரூபா தரேன்னு கதிர் தம்பி தானே சொன்னார். அவர் பார்க்குற வேலையில் எப்படி தான் வீடு செலவுக்கும் கொடுத்துட்டு இங்கே கதிரையும் ராஜீவும் படிக்க வைக்க முடியும், கதிரோட படிப்பு செலவுக்கும் அவரால் செலவு செய்ய முடியும். அதனால தான் கேட்டேன். மாமாவோட பணத்தையே எடுத்து மாமா கிட்டேயே கொடுத்துடலான்னு நினச்சாரோ என்னவோ. மாமாவுக்கு வேற கணக்கு வழக்கெல்லாம் ஒழுங்காக அங்கே பார்க்க தெரியலல்ல, அதனால தான் இங்கே கதிர் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது. நீங்கள் வேணும்னா கதிர்கிட்ட கேட்டு பாருங்க, கதிர் இல்லைன்னு சொன்னார்னா விட்டுருங்க, இதுக்கு எதுக்கு தான் நீங்கள் என் மேலே கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாண்டியனும் தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு, என்ன கோமதி, எனக்கு தங்கமயில் மேலே நல்ல நம்பிக்கை இருக்குது, தங்கமயில் சொல்கிறது தான் சரியாக இருக்கும். ஏன் கதிர் இந்த பணத்தை நீ எடுத்தியா, வாயை திறந்து உண்மையை சொல்லடா அப்படின்னு ரொம்பவே கோவமாக கேட்குறாரு பாண்டியன். அதுக்கு உடனே கதிரும், என்னப்பா சொல்ல சொல்கிறீங்க? ஆமாம் நான் தான் அந்த பணத்தை எடுத்தேன் அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் ரொம்பவே தைரியமாக தெள்ள தெளிவாக சொல்கிறாரு. இப்படி கதிர் சொன்னதை கேட்ட உடனே பாண்டியன், பாத்தியா கோமதி, தங்கமயில் சந்தேகப்பட்டதும் தப்பு இல்லை, நான் இப்போ கேள்வி கேட்டதும் தப்பு இல்லைன்னு உங்கள் எல்லாருக்கும் புரிய வந்துருச்சுல. பாரு, உன் பையனே ஒத்துக்கிட்டான், என்னவோ சொன்னேன், உன் பையன் கதிர் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான், பணத்தெல்லாம் எடுத்திருக்க மாட்டான், தங்கமயில் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கான்னுட்டு தங்கமயில் எவ்வளோ சந்தேகப்பட்டு கரெக்டாக அந்த பிள்ளை சொல்லியிருக்குன்னு, அதான் தங்கமயில் பொறுப்பான மருமகன்னு இப்போ வரைக்கும் நான் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது தங்கமயிலுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. எப்படியோ அந்த ராஜியா இருக்கட்டும் கதிரா இருக்கட்டும் அவமானப்பட்டு நின்னா சரிதான், எல்லா விஷயத்துலையும் நம்மளை மாட்டி விடணும்னு நினைக்கிறாங்கல்ல அந்த மீனா ராஜின்னு எல்லாருமே, இப்போ அவங்க அவமானப்பட்டு நிற்கட்டும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க தங்கமயில். இங்கே மீனா ராஜின்னு எல்லாரும் தங்கமயிலை பார்த்து முறைக்கிறாங்க. இங்கே செந்திலும் எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாரு. உடனே கதிர், ஆமாப்பா அந்த பணத்தை நான் தான் எடுத்தேன், இப்போ என்னப்பா அதுக்கு அப்படின்னு கேட்க பாண்டியனும் ரொம்பவே கோவமா, யார்கிட்ட என்னடா சொல்கிற, நீ என்னவோ சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்த, அப்புறம் எதுக்குடா எனக்கு தெரியாமல் என்னோட பணத்தை எடுத்த, உனக்கு எவ்வளோ தைரியம் இப்படி என் முன்னாடி எதிர்த்து பேசுறதுக்கும் என் பணத்தை என்ன கேட்காம எடுக்கிறதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வந்து வேலை பார்க்க மாட்டேன், ஆனால் என் பணம் மட்டும் உனக்கு வேணுமாடா அப்படின்னு ரொம்ப கோவத்தில் கதிரை எல்லாரும் முன்னாடியும் வெளுத்து வாங்கிட்டு இருக்க உடனே கதிர் சொல்கிறாரு, பணத்தை எடுத்தது என்னவோ நான் தான், ஆனால் அதை நான் செலவு பண்ணலை, எதுக்காக நான் அந்த பணத்தை எடுத்தேன்னு கூட கேட்க மாட்டீங்களாப்பா? ஏதோ தங்கமயில் அண்ணி சொல்லிட்டாங்கன்னு அவங்க மேலே உள்ள நம்பிக்கையில் என்ன திட்டுறீங்க, என்ன அவமானப்படுத்துறீங்களே, அந்த பணம் எனக்காக நான் எடுக்கவே இல்லை, அந்த பணத்தை நான் யாருக்காக எடுத்தேன் எதுக்காக எடுத்தேன்ற உண்மை தெரிஞ்சா அப்புறம் நீங்கள் என் மேலே இப்படி கோவப்பட்டு பேசவே மாட்டீங்கப்பா அப்படின்னு சொல்ல இங்கே கோமதியும், டே கதிரு என்னடா சொல்ல வர, உண்மையை சொல்லுடா, உங்கள் அப்பா ரொம்ப கோவத்தில் இருக்காரு, அப்புறம் மறுபடியும் ஏதாவது பெரிய பிரச்சனை வந்துட போகுது, ஆமாம் உனக்கு தான் சம்பாத்தியம் பண்ணுற, நீ நல்லா பணம் வச்சுருக்க, உன் படிப்புக்கும் ராஜோட படிப்புக்கும் நீ தானடா செலவு செஞ்சிட்ருக்க, வீட்டு செலவுக்கு கூட பணம் கொடுக்குறியேடா. அப்படி இருக்கும்போது அப்பாவோட பணத்தை எதுக்குடா கேட்காம எடுத்த? நீ கேட்டாலே உங்கள் அப்பா பணத்தை கொடுத்துருப்பாரே. நீ உங்கள் அப்பா கிட்ட பேசாமல் எந்த விஷயத்தையும் சொல்லாமல் கேட்காம இருக்கிறேன் தாண்டா நாங்கள் ரெண்டு பேரும் மனசு வேதனைப்படுறோமே தவிர்த்து நீ எதுக்காகடா பணத்தை எடுத்த? இப்பயாவது உண்மையை சொல்லு, அவமானப்பட்டு நிற்காத கதிரு அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. இங்கே தங்கமயில் தன்னை பற்றி யோசிக்காம எப்படியாவது கதிர் நல்லா மாட்டி விடணும், கதிரை திட்டு வாங்க வைக்கணும், அது போதும்னு நினச்சிட்டு இருக்கும்போது இங்கே கதிர் உண்மையை சொல்கிறாரு. அப்பா, அந்த பணத்தை நான் எனக்காக எடுக்கலப்பா. அண்ணனும் அண்ணியும் போன மாதம் வெளியூருக்காக போனாங்கல்ல, நீங்கள் என்னவோ 5000 ரூபா பணத்தை கொடுத்து அனுப்புனீங்க. அவங்களும் அது போதும்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி போயிட்டாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா தான் அங்கே ஹோட்டலில் ஏற்கனவே அண்ணி கட்டின 5000 ரூபா பணம் வெறும் அட்வான்ஸ் பணம் தான், மேற்கொண்டு 21,000 ரூபா பணம் கட்டினா மட்டும்தான் அந்த ஹோட்டலில் தங்க முடியும்னு அங்கே சொல்லிட்டாங்க. எங்கே போகிறதுன்னு தெரியல, மறுபடியும் ஊருக்கு திரும்பி வந்துடலாமான்னு அண்ணன் யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அண்ணியும் பேசாமல் ஊருக்கு போயிடலான்னு சொல்லிட்டாங்க. அண்ணனுக்கு என்ன செய்யன்னு தெரியாமல் எனக்கும் செந்தில் அண்ணனுக்கும் ஃபோன் பண்ணாங்க. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னால் 21,000 ரூபா மேற்கொண்டு அந்த பணத்தெல்லாம் கட்டி அம்புட்டு பெரிய ஹோட்டல் ரூமில் தங்கி ஆகணுமா என்ன, நீ உடனே கிளம்பி வான்னு நீங்களும் சொல்லிடுவீங்க. அண்ணி வேற அந்த பெரிய ஹோட்டலில் தான் தங்க போகிறோன்னு ஆசை ஆசையாக அண்ணன் கூட அவ்வளோ தூரம் போயிட்டு அங்கே அவங்க ஆசைப்பட்டது எதுவுமே நடக்காமல் மறுபடியும் நம்ம வீட்டுக்கே திரும்பி வந்துட்டா ரொம்ப பாவம்னு நினச்சிதான்ப்பா அண்ணன் என்ன செய்யணும்னு தெரியாமல் எனக்கு ஃபோன் பண்ணப்போ அந்த பணத்தை நானே ஏற்பாடு பண்ணித்தரேன், நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்த பணத்தையும் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கின பணத்தையும் சேர்த்து எண்ணி பார்த்தேன், அது பத்தலை. அதனால தான் கடையில் வந்து 1000 ரூபா பணத்தை எடுத்தேன். மேற்கொண்டு பணம் வேணும்னு உங்களுக்கு தெரியாமல் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை அண்ணனுக்கு அனுப்பி விட்டேன்ப்பா. இதுதான் நடந்தது. அந்த பணத்துலேருந்து எதையும் நான் எனக்காக பயன்படுத்தவே இல்லை. நீங்கள் ஆசை ஆசையாக வளர்த்த உங்கள் பையன் சரவணனுக்கும் உங்களோட மருமக தங்கமயில் அண்ணியும் சந்தோஷமாக அங்கே வெளியூருக்கு போய் நல்லபடியாக அங்கே இருந்துட்டு வரணுன்றதுக்காக தான் அந்த பணத்தையே அனுப்பி வச்சேன். அந்த ஹோட்டலில் தங்குறதுக்கு மொத்தமாக அவங்களுக்கு செலவானது 26,000 ரூபா. மேற்கொண்டு நீங்கள் கொடுத்த 5000 ரூபாயும் செலவு பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதுதான்ப்பா நடந்தது. அவங்களுக்கு உதவி செய்யணுன்ற நோக்கத்தில் தான் நான் இந்த பணத்தை அனுப்பிவிட்டேனே தவிர்த்து என்னோட செலவுக்கோ இல்லை ராஜோட செலவுக்கோ நான் இந்த பணத்தை எடுக்கவே இல்லைப்பா அப்படின்ற உண்மையை எல்லாரும் முன்னாடியும் சொல்ல இங்கே தங்கமயில் அவ்வளோ நேரமாக சிரிச்சிட்டு இருந்தவங்க அப்படியே அமைதியாயிடுறாங்க. நான் அமைதியாகவே இருந்திருக்கலாம். நான் என்னவோ அந்த கதிரை மாமா கிட்ட வசமாக மாட்டி விட்டு அதில் வந்து சந்தோஷப்படலான்னு பார்த்தேன். இப்போ அந்த பணத்தை எங்களுக்காக தான் அனுப்பி வச்சாருன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த ஹோட்டலில் தங்கினதுக்கு மேற்கொண்டு 26,000 ரூபா செலவாயிருக்குன்ற விஷயத்தையுமே சொல்லிட்டாரே. நான் கூட அந்த உண்மையை மாமா கிட்டேயும் அத்தைக்கிட்டையும் வீட்டில் உள்ளவங்ககிட்டையும் சொல்லவே கூடாதுன்னு நினச்சேன். இப்போ என் மூலமாகவே இந்த உண்மையெல்லாம் வெளியில் வந்துருச்சே. நான் இங்கே கதிரை வந்து வசமாக மாட்டி விடணும்னு நினச்சி நானும் என் வீட்டுக்காரரும் மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே இங்கே கோமதியும் பார்த்தீங்களா, இங்கே தன்னுடைய அண்ணனுக்காகவும் அன்னிக்காகவும் தான் அந்த பணத்தை எடுத்து கதிர் அனுப்பியிருக்கான். நீங்கள் என்னவோ என்னென்னலாம் பேசிட்டீங்க. ஏ தங்கமயிலு, நீ என்னவோ கதிர் மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு சொன்னியே, ஆமாம் இவ்வளோ பெரிய உண்மையை எதுக்காக நீ மறைச்சி வச்ச? அந்த ஹோட்டலில் தங்குறதுக்கு மேற்கொண்டு 21,000 ரூபா பணம் இல்லைன்னுட்டு நீ கண்ணை கசக்கிட்டு நின்றுப்ப. அதான் என் பையன் என்ன பண்ணன்னு தெரியாமல் இங்கே கதிருக்கும் செந்திலுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பான். நீங்கள் ரெண்டு பேரும் பாவம்னு இங்கே இவன் திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, அவமானப்பட்டாலும் பரவாயில்லன்னுட்டு இங்கே உள்ள பணத்தை எடுத்து உனக்கு அனுப்பி வச்சிருக்கான். ஆனால் இதை பற்றிலாம் யோசிக்காம நீ நல்லா இருக்கணும், சரவணன் நல்லா இருக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் வெளியூரில் போய் சந்தோஷமாக இருக்கணும், பெரிய ஹோட்டலில் தங்கணும்னு என் பையன் ஆசைப்பட்டு அவனுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, தான் அப்பா முன்னாடி அவமானப்பட்டு நின்னாலும் பரவாயில்லன்னு இத்தனை நாள் இந்த உண்மையை மறைச்சி அந்த பணத்தையும் உங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கான். ஆனால் நீ என்ன செஞ்சுருக்க? நீ சந்தோஷமாக இருக்கணும், என் பையன் அவமானப்பட்டு நிற்கணுன்னுட்டு ஏதோ என் பையன் தான் அந்த பணத்தை எடுத்திருப்பான்னு இப்படி வாய் கூசாமல் பேச உனக்கெல்லாம் எப்படி தான் மனசு வருதோ தெரியல தங்கமயிலு அப்படியே திட்ட ஆரம்பிக்கிறாங்க கோமதி. இங்கே அவ்வளோ நேரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருந்த தங்கமயில் தலை குனிஞ்சி பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க. உடனே சரவணனும், ஆமாப்பா இந்த உண்மையை நானும் மறைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா. இங்கே கதிர் சொன்னது எல்லாமே உண்மைதான். நானும் உங்களுக்கு இந்த உண்மை தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும்னு சொல்லி தான்ப்பா அமைதியாக இருந்துட்டேன். கதிர் மேலே எந்த தப்புமே இல்லை. நாங்கள் வெளியூருக்கு போகணும்னு ஆசைப்பட்டோம், நீங்களும் நிறைய பணம் கொடுத்து அனுப்புனீங்க. ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறமா தான் மேற்கொண்டு 21,000 ரூபா பணம் கட்டினா தான் அந்த ஹோட்டலில் தங்க முடியும். அந்த பெரிய ஹோட்டலில் தங்கணும்னு இங்கே தங்கமயிலும் ரொம்பவே ஆசைப்பட்டா. என்னால் என்ன செய்யன்னு தெரியலப்பா. தம்பிக்கிட்ட உதவி கேட்டேன், அவனும் யார்கிட்டயோ பணத்தை வாங்கி அனுப்புன மாதிரி அனுப்பி வச்சான். ஆனால் உங்கள் பணத்தை தான் எடுத்து அனுப்பியிருக்கான்னு இப்போதான்ப்பா எனக்கே தெரியும். இது தெரியாத தங்கமயில் என்னவோ கதிரை வசமாக மாட்டி விடுறதா சொல்லி ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தா. இப்போ அவளே உங்ககிட்ட அவமானப்பட்டு நல்ல வசமாக மாட்டிக்கிட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாப்பா. ஏன் தங்கமயில், இதெல்லாம் உனக்கு தேவையா? என் தம்பி மேலே சந்தேகப்பட உனக்கு என்ன தகுதி இருக்குது? இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்ச நீ அவனை பற்றி பேச உனக்கு என்ன உரிமை இருக்குது? முதல்ல நீயும் நானும் சந்தோஷமாக இருக்கணும்னு என் தம்பி என்ன அவமானப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி இப்படி நம்மளுக்கு உதவி செஞ்சுருக்கான். அதை கூட பெருசாக நினைக்காம என் தம்பியவே நீ வந்து இப்படி அவமானப்படுத்திட்டல, நீ எல்லாம் என்ன ஆளோ தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சரவணன் திட்டிட்டு இருக்கும்போது இங்கே பாண்டியன் ரொம்பவே கோவமா தங்கமயில் கிட்ட, என்னப்பா இதெல்லாம்? அங்கே 26,000 ரூபா கட்டி அவ்வளோ பெரிய ஹோட்டலில் நீங்கள் தங்கியே ஆகணுமா என்ன? இம்புட்டு பணத்தை எதுக்குப்பா செலவு செஞ்ச? அந்த பணத்தை என்ன உன் அப்பா அம்மானு யாராவது தரப்போகிறாங்களா என்ன? எல்லாமே எங்களுடைய உழைப்பு. பணத்தோட அருமை தெரியாமல் இப்படியாப்பா பொறுப்பே இல்லாமல் நடந்துக்கிறது? உன்னை வேற பெரிய பொறுப்பான மருமகன்னு நான் வேற பெருமையாக பேசிகிட்டு இருந்தேன். இப்போ வரைக்கும் என் பையனை பற்றி நீ குறை பேசிகிட்டு இருந்தியே தவிர்த்து உன்னை பற்றியோ சரவணனை பற்றியோ கதிர் வந்து ஒரு நாள் கூட குறையா சொன்னதே கிடையாது. இப்படி நீங்கள் அங்கே போய் அவமானப்பட்டு நின்னீங்க, உங்களுக்காக தான் பணத்தை அனுப்பணுன்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சால் நான் உங்களை திட்டிடுவேன், அவமானப்படுத்திடுவேன்ட்டு இப்போ வரைக்கும் கதிர் இதை பற்றி பேசுனதே இல்லை. ஆனால் நீ வாய் கூசாமல் கதிர் தான் பணத்தை எடுத்திருப்பாருன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டு நானும் அதை நம்பிக்கிட்டு எப்படியெல்லாம் என் பையனை அவமானப்படுத்திட்டேன். இனியாவது பொறுப்பாக நடந்துக்கப்பா. உன்னை போய் நம்பி அந்த ரூமுக்கு புக் பண்ணிவிட்டு வெறும் 5000 ரூபாய்க்கே இவ்வளோ பெரிய ஹோட்டலில் என் மருமக தங்கிட்டு வந்திருக்காளேன்னு அம்புட்டு சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தேன். படித்த மீனாவையோ இல்லை படிச்சுட்டு இருக்க இங்கே ராஜியை பற்றி கூட யோசிக்காம நீ தான் இந்த வீட்டில் பொறுப்பாகவே நடக்கிற அப்படின்னு உன் அம்மா அப்பா கிட்டேயே உன்னை பற்றி அவ்வளோ பெருமையாக பேசினேன். ஆனால் நீ எவ்வளோ பணத்தை வீண் செஞ்சுட்டு வந்திருக்கேன்னு இப்போ தானப்பா தெரிய வருது. உன்னை போய் நம்பின பாரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக பாண்டியன் இங்கே தங்கமயில திட்ட ஆரம்பிக்க தங்கமயில் அழுகுறாங்க. இங்கே கோமதியும் என் பசங்களை பற்றி பேச, ஏய் தங்கமயில், உனக்கு எந்த தகுதியும் இல்லை, உரிமையும் இல்லை, இப்பயாவது புரிஞ்சுக்கோ. ஒவ்வொருத்தரையா என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி கொடுத்து அவங்கள திட்டு வாங்க வச்சு அவமானப்படுத்தி அள வைக்கலான்னு பார்த்தேன்னா நீ தான் இப்படி தலை குனிஞ்சு நிற்கணும். இனியாவது உன் வேலையை மட்டும் பாரு. உனக்கு நல்லது செஞ்ச என் பையனையே போட்டு கொடுக்குறியா? நீ எல்லாம் திருந்த போகிறதே கிடையாதுன்னு நல்லாவே தெரியுது. எப்போ பார்த்தாலும் மீனா ராஜி என்ன செய்கிறாங்க, அவங்கள வந்து என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி கொடுக்கணும்னு ரொம்பவே யோசனை பண்ணிகிட்ருப்பேன். இப்போ மறுபடியும் என் பசங்க மேலே வந்து நீ ஏதாவது போய் சொல்லி மாட்டி விடலான்னு நினைக்கிறியா? நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்கவே நடக்காது. ஏங்க இவளை போய் நம்பிக்கிட்டு நீங்கள் கதிரை வேற திட்டினீங்கல்ல, இப்போ சொல்லுங்கள் எவ்வளோ பணத்தை வந்து வீண் செஞ்சுட்டு வந்திருக்கான்னுட்டு. ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னுட்டு நீங்கள் அந்த ஹோட்டல் ரூமுக்கு 5000 ரூபா பணம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் எம்புட்ட செலவு பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதே செந்திலும் மீனாவும் வேலை விஷயமா வெளியூர் போகிறாங்கன்னு சொன்ன உடனே வெறும் 1000 ரூபாயை கொடுத்து அனுப்புனீங்க. இப்படி பசங்களுக்கு இடையில இப்படிலாம் நீங்கள் பாரபட்சம் பார்க்கவே கூடாதுங்க. கொஞ்சமாவது நீங்கள் முதல்ல பொறுப்பாக நடந்துக்கோங்க. உங்களோட குணம் தெரிஞ்சுக்கிட்டு தான் தங்கமயில் இப்படிலாம் செஞ்சிட்ருக்கா. இனியாவது உங்கள் பசங்க மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. அப்போ தான் வந்த மருமகளும் பசங்களை கொஞ்சமாவது மரியாதையாக நடத்துவாங்க, மதிப்பாகவும் நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி கோமதி பாண்டியனை வெளுத்து வாங்குறாங்க. பாண்டியனுக்கு பதில் பேசவே முடியல. தங்கமயில போய் நம்பினதுக்கு தான் நானும் தலை குனிஞ்சு நிற்கிறேன். என் பையன் கதிரை நானே சந்தேகப்பட்டுட்டேனே, இந்த தங்கமயிலுக்கு நல்லது செய்ய போய் தான் என் பையன் என் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறான். அதை புரிஞ்சுக்காம தங்கமயில் கதிரை வாய்க்கு வந்தபடி பேசிட்டாளேன்னு சொல்லிட்டு பாண்டியன் தங்கமயிலை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் இனி அந்த தங்கமயிலை நம்ம நம்பவே கூடாது அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த மீனாவும் ராஜியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, இப்பயாவது கதிர் வாயை திறந்து உண்மையை சொன்னானே, அதன் மூலமாக தான் இந்த தங்கமயில் அக்காவோட உண்மையான குணமே மாமாவுக்கு தெரிய வந்திருக்கு. இனியாவது தங்கமயில் அக்கா அமைதியாக அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தா நல்லது. அப்படி இல்லைன்னா மாமா கிட்ட அவமானப்பட்டு தான் நிற்க போகிறாங்க இந்த தங்கமயில் அக்கா. கதிர் எவ்வளோ பெரிய நல்லது செஞ்சுருக்கான் இந்த தங்கமயிலுக்கு. அப்படி இருந்தும் கதிரையே மாமா கிட்ட வசமாக மாட்டி விடணும்னு நினச்சி இப்படி பண்ணிட்டாங்களே இந்த தங்கமயில் அக்கான்னு பாண்டியன் கிட்டேயும் கோமதி கிட்டேயும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிற தங்கமயிலை பற்றி இங்கே ராஜியும் மீனாவும் பேசிக்கிறாங்க. இங்கே கோமதியும் தங்கமயில் மேலே ரொம்பவே கோபமாக இருக்காங்க. இங்கே தங்கமயில் அழுதுகிட்டே, இந்த கதிரை அவமானப்படுத்தணும்னு நினச்ச நான் இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேன். இங்கே பாண்டியன் மாமாவும் வெளுத்து வாங்கிட்டாங்க. எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக போயிடுச்சே. நான் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றால் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க தங்கமயில்.